அனைத்து விவசாயிகளுக்கு வணக்கம். என் பேர் கார்த்திக் குமார், ஐபிஎல் பயாலஜிக்கல்ஸ் லிமிடெட்லேருந்து. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அவர் தோட்டத்தில் வந்து ஃபீல்டு பார்க்க வந்திருக்கோம். இந்த அவர் தோட்டத்தில் இப்போ என்னென்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, அதாவது பின்னாடி பார்த்தாலே தெரியும், எல்லாமே எல்லோயிஷ் கலர், அதாவது ஃபுல்லாகவே மஞ்சள் கலர், மஞ்சள் மஞ்சளாக இடையில இடையில காண தெரியும். அது வந்து என்னென்னு பார்த்தோம்னா ஒரு விதமான வைரஸ் தாக்குதல். ப்ளஸ் வந்து இதில் என்னென்ன பிரச்சனைனா பூச்சி தாக்குதலுக்கு புழுக்க புழு தா காய்ப்புழு தாக்குதலும் நிறையா இருக்குது. இதை வந்து நம்ம மேஜராக பார்த்தோம்னா அந்த வைரஸ் தாக்குதலுக்கு வந்து எந்த ஒரு மருந்துமே கிடையாது. இன்செக்டை கண்டு கட்டுப்படுத்தினாலேவும் நம்ம இந்த வைரஸ் தாக்குதலை வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்கலாம். இப்போ வந்து என்னென்ன கொடுத்து நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லிட்டு உயிரியல் முறையிலையும் வேதியியல் முறையிலும் என்ன கொடுத்து கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ உயிரியல் முறையிலன்னு பார்த்தோம்னா நமக்கு பெவேரியா பேசியானா அது ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு ஐம்பது கிராமும், ப்ளஸ் வந்து வெட்டிசிலியம் லெக்கானி அது ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு ஐம்பது மில்லியும், ப்ளஸ் வந்து பிடி பேசியஸ் துரஞ்சன்ஸு அது ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு ஐம்பது கிராமும் சேர்த்து, ப்ளஸ் வந்து இது கூட வந்து ஒரு பயோஸ்டிமுலண்ட்டு, அதாவது natural humic, fulvic, amino acids, micronutrients, carbolic acids எல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு பயோஸ்டிமுலண்ட்டு டானிக், அதாவது ஃபைவ் ஜின்னு சொல்லுவோம், அதுவும் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா புழு தாக்குதல், பூச்சி தாக்குதல் இதெல்லாமே நல்லபடியாக கண்ட்ரோல் ஆகிட்டு, ப்ளஸ் வந்து இந்த பயோஸ்டிமுலண்ட் சேர்த்து கொடுக்கறதுனால வந்து ஒரு நல்ல ஃப்ளவரிங் டயத்தில் நல்லா காய் பருவட்டாகவும் காய் நல்லாவும் இருக்கும். ப்ளஸ் வந்து இது இப்போது கெமிக்கல் முறையில் என்னென்ன பார்த்து கொடுக்கலான்னு பார்த்தோம்னா இமாமெக்டின் பென்சோயிட் பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பதினஞ்சு கிராமும், ப்ளஸ் வந்து அஸ்டாமா ப்ரைடு பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு வந்து பத்து கிரா பத்து பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பத்து கிராமும், ப்ளஸ் வந்து அது கூடவே லேம்டா சைக்ளோத்ரின் பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து இருபத்தஞ்சி மில்லியும், இது கூட வந்து பயோஸ்டிமுலண்ட்டு, அதாவது நேச்சுரல் ஹியூமிக்கு, ஃபல்விக்கு அந்த ஃபைவ் ஜின்னு சொல்கிற டானிக் வந்து சேர்த்து அடித்தோம்னா இந்த பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தினாலே இந்த வைரஸ் தாக்குதல் வராது. அப்புறம் வந்து இந்த பயோஸ்டிமுலண்ட் சேர்த்து கொடுக்கறதுனால வந்து நல்லபடியான மகசூலை வந்து எடுக்கலாம். இதே காம்பினேஷனில் வந்து நம்ம கொடுத்து நல்ல ஈல்டு எடுக்கலாம். நன்றி.